இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: செல்வரான இளைஞர். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு பத்தொன்பது, இறை சொற்றொடர்கள் பதினாறு முதல் இருபத்தி ரெண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவிடம் வந்தவர் செல்வரான இளைஞர் என மத்தேயு மட்டுமே கூறுகிறார். அவர் தொழுகை கூட தலைவராகவோ யூத தலைமைச் சங்க உறுப்பினராகவோ இருந்திருக்கலாம். எப்படியாயினும் அவர் நீதி சட்ட ஒழுக்க நெறியை பின்பற்றுவதில் ஆர்வமிக்கவராய் இருந்தார் என்பது உறுதி. இவர் ஆண்டவரை அணுகி நிலைவாழ்வு பெறுவதற்கு தாம் என்ன நன்மை செய்ய வேண்டும் என வினவுகிறார். நன்மை குறித்து என்னிடம் கேட்பது ஏன் என்று கேட்டு நல்லவர் ஒருவர் மட்டுமே என்று இயேசு சொன்னதாகவும் சற்று மாற்றத்துடன் வருவதை காண்கிறோம். இயேசுவின் தாழ்மைக்கு நேர் எதிராக அந்த இளைஞரிடத்தில் மிகுந்த தன்னிறைவு மனப்பான்மை காணப்பட்டது. இந்த தன்னிறைவு மனப்பான்மை தவறானது என்பது மத்தேயுவில் கோடிட்டு காட்டப்படுகிறது. எவ்வாறெனில், மத்தேயுவில் மட்டுமே பிற அன்பு கட்டளை இடம்பெறுகிறது. அடுத்தவரிடத்தில் அன்பு கூறுதல் என்பதற்கு தீமை செய்யாதிருத்தல் என்று மட்டுமே யூதர்கள் பொருள் கொண்டனர். ஆனால் ஆண்டவர் சுட்டி காட்டிய வழியை அவரால் ஏற்க முடியவில்லை. இவ்வுலகத்து சொத்து சுகம் இவைகளை பிறர் பொருட்டு விட்டு கொடுத்தால் கடவுளால் பாராட்டு பெறுவோம் என்பது அவருக்கு கடினமாகப்பட்டது. எனவே ஆண்டவர் வழியை ஏற்க இயலாதவராய் சோகத்துடன் அவர் போய்விட்டார். இன்று மக்கள் கோவில் கட்டிட நிதிக்காக, மணி கோபுரம் கட்டுவதற்காக, அதன் மேல் சிலுவை அமைப்பது, விலையுயர்ந்த இசைக்கருவிகள் வாங்குவது, பீடத்திற்கான வெண்கல வெள்ளி பாத்திரங்கள் வாங்குவது போன்ற செலவினங்களுக்காக ஏராளமாயும் தியாகத்துடனும் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். ஆனால் ஏழைகளுக்கு கொடுப்பது இறைவனுக்கு கொடுப்பதற்கு சமம் என்ற ஏற்பு இறை மக்களுக்கு உண்டாவது கடினமாயிருக்கின்றது. ஆனால் கடவுள் சமய சடங்குகளால் மயங்குகிறவர் அல்ல. அன்பார்ந்தவர்களே, வாழ்வு நிலை வாழ்வு என்று வேறுபாடு இந்த செல்வரான இளைஞர் காண்கிறார். இவனிடம் வசந்தம் போன்ற இளமை, பெருவெள்ளமாம் செல்வம், எல்லோரும் போற்றும் அந்தஸ்து இருந்தது. இவற்றோடு கட்டளையை கடைபிடிக்க சராசரி மனிதனாக வாழ்வதை ஒரு வாழ்வாக பார்த்தான். இது தவிர இதில் நிறைவடையாத நிலைவாழ்வு ஒன்று இருப்பதை உணர்கிறான். இயேசு அவனுக்கு உணர்த்துகிறார், நிலைவாழ்வு சேர்ப்பதில் அல்ல, பகிர்வதில் உள்ளது. நிலைவாழ்வு சேமிப்பதில் அல்ல, கொடுப்பதில் உள்ளது. நிலைவாழ்வு உயர்த்துவதில் அல்ல, இழப்பதிலும் பலியாக்குவதிலும் உள்ளது. அந்த இளைஞன் கேட்ட கேள்வி, இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன? ஒரு பரிசேயருடைய மனநிலைக்கும் ஒரு கிறிஸ்தவருடைய மனநிலைக்கும் உள்ள வேறுபாடுதான். ஒரு பரிசேயர் தான் அனைத்தையும் நன்றாக செய்வதாக நினைத்து கொள்கிறார். தன்னிடம் குறை எதுவும் இருப்பதாக அவருக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு கிறிஸ்தவ கிறிஸ்துவின் சீடர் எப்போதும் தன்னை பல்வேறு நற்பண்புகளால் வளர்த்து கொள்ள, தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். எனவே அடிக்கடி அவர் தன்னை கேட்டுக்கொள்ள வேண்டும், இன்னும் என்னிடம் குறைபடுவது என்ன என்று. இது நமது குடும்பத்தில் உள்ளவரிடம், பங்கு மக்களிடம் ஒரு சில வேளைகள் இந்த கேள்வியை கேட்பது நல்லது. பணியை பற்றிய ஒரு திறனாய்வு நமக்கு வழங்கும். பணக்கார இளைஞன் தன்னுடைய வாழ்க்கையிலே சட்டத்தின் அடிப்படையில் அனைத்தையும் கடைபிடித்திருக்கிறான். ஆனால் ஆன்மீக அடிப்படையில் பார்த்தால் அதன் உள் அர்த்தத்தை மறந்தவனாக இருக்கிறார். பத்து கட்டளைகளை கடைபிடித்தவர் அதன் உள் அர்த்தத்தையும் மறந்தவராக இருக்கிறார். தன்னை அன்பு செய்ய போல கடவுளை அன்பு செய்வதையும், தன்னை அன்பு செய்ய போல சக மனிதர்களை அன்பு செய்வதையும் இணைத்து பார்க்க தவறிவிடுகிறார். அவர் மனிதர்களை அன்பு செய்வதை விட செல்வத்தை அதிகமாக அன்பு செய்கிறார். பிறரை அன்பு செய்வதற்கு பதிலாக தன்னை அதிகமாக அன்பு செய்கிறார். இந்த உலகில் வாழக்கூடிய மக்கள் பல தாங்கள் மட்டும் நல்லவர்கள் என்ற எண்ணத்தோடு வாழ்கின்றன. தங்களையும் தங்களது வாழ்வையும் சீர்தூக்கி பார்க்க நேரம் ஒதுக்காமல் தங்களை முன்னிலைப்படுத்தி அடுத்தவர்களை குறை சொல்லிக்கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். இத்தகைய மனநிலை உள்ள இளைஞர் ஒருவர் இயேசுவிடம் வருகிறார். நல்லவர்கள் தங்களை முழுமையாக அறிந்திருக்கிறார்கள். இயேசு அவனிடம் உண்மை நிலையை உணர்த்துகின்றார், பகிர்ந்து வாழ தூண்டுகின்றார். அதனை ஏற்றுக்கொள்ள அவனுக்கு மனமில்லை, திறந்த உள்ளமில்லை, பிறரை பற்றி சிந்திக்க கூடிய உயர்ந்த மனநிலையும் இல்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் என்னை மிகைப்படுத்தி வாழ்கின்றேனா? பிறரது சிறந்த கருத்துக்களை திறந்த மனதோடு ஏற்க தயாராக உள்ளேனா? என்னிடம் உள்ளவற்றை பிறரோடு பகிர்ந்து வாழ முன் வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களை மிகைப்படுத்தி விடாமல் வாழாமல் பிறரது சிறந்த கருத்துக்களை திறந்த மனதோடு ஏற்கவும் எங்களிடம் உள்ளவற்றை பிறரோடு பகிர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.